அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வரை கன்னிராசியில் கேதுவுடன் நீச்ச நிலையில் செவ்வாய் குரு பார்வையில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரனை பற்றி சிறு குறிப்பு காணலாம். ஒம்பது நவகிரகங்களில் வெள்ளி மீன், ஏழு கிழமையில் வெள்ளிக்கிழமை. தற்போது மேற்கு வானில் சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு வெள்ளி மீன் காணலாம். சுக்கிரன் வந்து மலைக்கு அதிபதி. சுக்கிர பகவான் பகை வீட்டில் சஞ்சரிக்கும் போது கனமழை பொழியும். கனமழை பொழிந்து சேதங்கள் ஏற்படும். கடகராசியில் சுக்கிரன் வரும்போது கனமழை பொழியும், கடும் பகை ஆவார். சுக்கிர பகவான் நேசம் பெற்றால் பிரண்டையும் காயும், கடும் வறட்சி ஏற்படும். குரு சுக்கிரன் ஒரு ராசியில் கூட்டணி சேர்ந்தாலோ குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்தாலோ மழை அளவு குறையும். ஆண்களுக்கு கலத்தரக்காரகன், வீடு, வண்டி, வாகனம், சிற்றின்பம், காதல், காமம், பாடல், நடிப்பு, கலை ஆர்வம், சினிமா துறை சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய நோயின்னு பார்த்தீங்கன்னா கண் ஒளி குறைபாடு, சுகர், பால்வினை நோய் சுக்கிர பகவானுடைய நோய்கள். தொழில்னு பார்த்தீங்கன்னா விவசாயம், விவசாயத்தில் பூஞ்செடி பயிர்கள், வியாபாரம், ஆடை ஆபரணம், வெள்ளி நகை. ரிஷபம் துளாராசிக்கு அதிபதியானவர். மீனராசியில் உச்சமும் கன்னிராசியில் நேசமும் பெறக்கூடியவர். ஒம்பது நகரங்களில் அசுரர்களின் தலைவர் அசுரகுரு சுக்கராச்சாரியார் என்று அழைக்கப்பெறுவார். வெள்ளை நிறத்திற்கு அதிபதி. கிழக்கே சுக்கிர பகவான் உதயமாகும் போது மதிய வேளையிலும் வானத்தில் சுக்கிரனை பார்க்க முடியும். இவர் வந்து சூரியனுக்கு அடுத்தது தக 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 தகன்னு சுக்கிர பகவானை மதிய வேளையிலும் நம்முடைய கண்ணால் பார்க்க முடியும்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். ஆவணி மாதம் பத்தாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வரை ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே கேதுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து நேச நிலையில் செவ்வாய் குரு ராகு பார்வையில் அமரப்போகிறார். ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான் யார் என்றால் ராசிக்கும் பகை கடன் ருண ரோக சத்ரு சர்வீஸ் ஸ்தானாதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். ராசிக்கும் ஆறாம் வீட்டிற்கும் சுக்கிர பகவான் அதிபதி. ஆறாம் வீட்டின் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே அமரும்போது ஆறுக்குடையவர் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த எதிர்வரக்கூடிய இருபத்தி நான்கு நாட்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆறுக்குடையவர் ஐந்தாவது வீட்டில் அமரும்போது உங்கள் குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் குழந்தையிடம் பேசும்போது, தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளையிடம் பேசும்போது கொஞ்சம் பணிவாக பேசணும். இல்லைன்னா வந்து உங்கள் பேச்சை கேட்காம போயிடும். இப்போ வந்து அதட்டுறது, அடிக்கிறது, நீங்கள் வந்து அதிக உரிமை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரும். கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, ஆறாம் வீட்டின் அதிபதி ஐந்தாவது வீட்டில் அமர்ந்தால் நீங்கள் பெற்ற கடனை உங்கள் பிள்ளை வளர்ந்து பெரியாளாகி வேலைக்கு போய் சம்பாதித்து அந்த கடனை அடைத்து விடுவார்கள். ஆனாலும் தந்தை மகனுக்குள் இருக்கக்கூடிய உறவு வந்து சந்தோஷமாக இருக்காது. தந்தை மகனுக்குள் ஒரு போராட்டமாக தான் இருக்கும். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க. தந்தை மகனுக்குள் ஒரு கருத்து வேறுபாடாகவே இருக்கும். எதிர்வரக்கூடிய ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் ரிஷபராசி என்பர்கள் தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. ஆறுக்குடையவர் ஐந்தாவது வீட்டிலே நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பார்வையில் அமர்கிறார். செவ்வாய் சுக்கிரன் பார்வையில் இருந்தால் எதிர்பாலினவர்கள் வழி, ஆணாக இருந்தால் பெண்கள் வழி, பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியில் தொந்தரவுகள் தொல்லைகள் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்கிறார். ஆவணி மாதம் பத்தாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமரும்போது கோவப்படாதீங்க, ஆத்திர அவசரப்படாதீங்க. கலத்தரக்காரகன் இரண்டாவது வீட்டில் அமரும்போது பெரும்பாலும் இளைஞர்களுக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கும். காதலித்து கொண்டிருப்பவர்கள் வீட்டை விட்டுட்டு கூட்டிகிட்டு ஓடினீங்கன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், விரயம் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
செவ்வாய் பார்வையில் ஆறுக்குடையவர் சுக்கிரன் அமர்கிறார். நீங்களே போய் தேடி போய் இந்த சட்ட சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலை, குடும்பத்தில் வந்து தலை குனியக்கூடிய நிலை ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டு வரும். எதிலும் கொஞ்சம் நிதானம் கவனம் தேவை. கோச்சாரத்தில் வந்து சுக்கிர பகவான் வந்து ஐந்தாம் வீட்டில் வரும்போது அதிக மன மகிழ்ச்சி ஏற்படும். முன்னோர்கள் குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கும். திருமணம் செய்து ஒரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. நண்பர்களால் உறவினர்களால் நன்மை உண்டாகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் அஷ்டமாதிபதி குரு அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியிலே குரு பகவான் வரும்போது தேவையில்லாத கடன் காட்சி தொந்தரவுலாம் வந்துடும். கடன் மேல் கடன் வாங்கி வட்டி மேல் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை, கடன்காரர்களிடம் பயந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலை, ஏதோ ஒரு பயம் உங்கள் ஆள் மனசில் ஏதோ ஒரு பயத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். வீட்டை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்குற மாதிரி பிரயாண இடப்பெயர்வு, தேவையில்லாத தொந்தரவுகளை தரக்கூடிய அமைப்பில் குருபகவான் அமர்ந்திருக்கிறார். குருபகவான் ஜென்ம ராசியிலே செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி அன்பர்கள் குருபகவான் பார்வையில் சுக்கிரன் அமர்கிறார். இப்போ வந்து நீங்கள் கடன் காட்சி தொந்தரவு இல்லாமல் பார்த்துங்க. ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய நிலையெல்லாம் வரும். ஆறுக்குடையவர் ஐந்தாவது வீட்டில் அமரும்போது உங்கள் பிள்ளைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுவதற்கான கால நேரமாக அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள் உண்டு. ரிஷபராசிக்கு பதினோராவது வீட்டிலே லாபஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு பார்வையில் சுக்கிரன் கேது அமர்கிறார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம்லாம் உண்டு. இதுவரை வந்து குலதெய்வங்களுக்கு போகலை, குலதெய்வ வழிபாடே செய்யலை, அதற்குண்டான வாய்ப்புலாம் வரும். குலதெய்வத்திற்கு வேண்டுதலை வைத்திருந்தீங்கன்னா அந்த வேண்டுதல்லாம் நிறைவேற்றக்கூடிய நிலை ஏற்படும். ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே கேது அமரும்போது, பூர்வ புண்ணியஸ்தானத்திலே கேது வரும்போது பெரும்பாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காது. நீங்கள் சொல்கிற பேச்சை உங்கள் பிள்ளை கேட்காது. ஏற்கனவே தந்தை மகனுக்குள் ஒரு கருத்து வேறுபாடாக தான் இருக்கும். பிள்ளைகள் அவங்க போக்கில் போவாங்க, சரியாக படிக்க மாட்டாங்க, பெரியவர்கள் சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிலை தான் போயிட்டுருக்குது. ரிஷபராசிக்கு பத்தாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இப்போ வந்து வக்கரகதியில் போகும்போது ஓரளவு தொழில் வேலையில் வருமானங்கள் உண்டு.
சில பேர் வந்து புதிய தொழில் தொடங்கலாம், புதிய வியாபாரம் அதெல்லாம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து சுக்கிர பகவானை பார்வை செய்யும்போது விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள் தன லாபம் உண்டு. விவசாயத்தில் பூஞ்செடி பயிர் பண்ணியிருப்பவர்கள் பூ மகசூல், பூ விளைச்சல் கூடுதலாக வரும். பூ வியாபாரிகள், பூ விவசாயிகள் அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள் நல்ல லாபம் பார்க்கலாம். ஜென்ம ராசிநாதன் சுக்கிரபகவான் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த இருபத்தி நான்கு நாட்கள் தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. தேவையில்லாமல் பணத்தை போய் செலவு செய்து விடாதீர்கள். உங்களுடைய மனம் சினிமா, கலை, நடிப்பு, பாடல் இப்படி வந்து கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். எவ்வளோ யோசனைகள், எவ்வளோ எண்ணங்கள் ரிஷபராசி என்பதற்கு ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரபகவான் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படும். மனம் வந்து ஒரு நிலையில் கண்ட்ரோலாக இருக்கணும். அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள் சத்ருஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய மன எண்ண ஆசைகள் பெரிய அளவு பிரம்மாண்டமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக காணப்படுகிறது. ரிஷப ராசி அன்பர்கள் கோவப்படாமல் நிதானமாக குடும்ப பெரியோர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க. மற்றபடி சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே சூரிய பகவான் வந்திருக்கும் போது இந்த ஆவணி மாதம் முழுவதும் உங்களுக்கு வந்து சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.